பார்வதியும் பரமேஸ்வரனும் கைலாசத்துல எப்பொழுதுமே சிரித்து விளையாடி அது ஒரு மாதிரி அழகான ஜோடி. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்வதி, நீ தானே ரொம்ப அழகுன்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா எனக்கு தான் சுந்தரன்கிற பேர் உண்டு, உன்னை விட நான் தான் அழகு அப்படிங்கிற போது அவ சொல்றா, உங்களுக்கு அழகுன்னு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, உடுத்திருக்கிறது புலித்தோல், கையில கபாலம், தலையில ஜட, ஆஹ் உடம்பு பூரா சாம்பலை பூசிக்கிட்டு எலும்பு மாலையும் அந்த மண்டை ஓடும் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, யானை தோலை வேற போத்திட்டு இருக்கீங்க, இதுல என்ன அழகுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு உங்களை அப்படின்னு சொன்ன பொழுது, சரி நான் உன் கண்ணுக்கு நான் என்னைக்கு அழகானவனா தெரியறேனோ அன்னைக்கு மட்டும் நீ என்கிட்ட வந்து சேருன்னு சொல்லி அவர் மறைஞ்சிடுறார். விளையாட்டாதான். அப்ப அவ துடிச்சு போயிடுறா. என்ன காரணம்னா, ஒரு கணவன் கிட்ட சின்னதா உரிமை எடுத்துட்டு நீங்க என்ன பெரிய அழகு, உங்களை விட நான் தான் அழகு, நான் தான் அழகு, நீ தான் அழகுன்னு ரெண்டு பேரும் ஒரு சின்ன வாக்குவாதத்துல அவர் செஞ்சது இவளால தாங்கிக்க முடியல. சரி, எல்லா மிருகங்களிலும் அழகானது எதுன்னு யோசனை பண்ணி பாக்குறா. மயில். நான் மயில் ரூபம் எடுத்து நான் இந்த இடத்துல தபஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து தபஸ் பண்றா, தபஸ் பண்றா, ரொம்ப நாள் தபஸ் பண்றா. எதுக்குன்னு கேட்டா, என் கண் முன்னால் அந்த சுந்தரன் வரணும், எனக்கு அந்த அவரை பார்க்கணும், அப்ப நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பார்வதி நினைக்கும் பொழுது பல வருஷங்கள் பல யுகங்கள் அவ பாட்டு உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இறைவன் வந்து பார்வதி உன்னுடைய தவத்துக்கு மெச்சினோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மயில் உருவம் மாறி அவளுடைய மனசு குதூகலத்துல அந்த மயில் தோகையெல்லாம் விரிச்சு அப்படி ஆட ஆரம்பிச்சுதான். அவள் தோகையை விரித்து ஆடினாள் ஆடினாள் ஆடினாள், அப்படி ரொம்ப சந்தோஷமா ஆடி அந்த இறைவனை பார்த்து பழைய உரு பெற்று அவன்கிட்ட இல்ல நீங்க தான் அழகுன்னு சொன்ன போது, இல்ல இல்ல நீயும் அழகு, நான் சுந்தரன்னா நீ சுந்தரி தான், நீ என்னில் பாதி, நான் அழகு என்றால் இந்த பக்கம் அசிங்கமா இருக்க முடியாது இல்லையா அப்படின்னு அருள் புரிந்த தலம் மயில் ஆடி. மயில் ஆடியதால் அது மயிலாடி எனப்பட்டது.